அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபின்னா ஒரு ஹெல்த்தியான ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: காஞ்ச தேங்காய், பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, முந்திரி பருப்பு, கசகசா, பாதாம், அப்புறமா வெள்ளை எள்ளு, பூசணி விதைகள். இதை வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாதாம் முந்திரியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் கசகசாவை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் போல் நெய் சேர்த்துட்டு பாதாம் கட் பண்ணி வச்சுருந்த பாதாமை அந்த நெய்யில் வறுத்துக்கரலாம். அப்புறமா முந்திரி முந்திரி பூசணி விதைகள் இதையும் சேர்த்துட்டு வறுத்துக்கரலாம். உங்கள்கிட்ட வேறு எந்த நட்ஸ் இருந்தாலும் வால்நட்ஸு, பிஸ்தா இந்த மாதிரி இருந்தாலும் கூட நீங்கள் சேர்த்துக்கரலாம். இது வறுத்ததுக்கப்புறமா உலர் திராட்சை அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தனியாக அதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இன்னும் கொஞ்சம் போல் நெய் சேர்த்துட்டு காஞ்ச தேங்காய், கோப்ரான்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து துருவிட்டு அதையும் நெய்யில் வறுத்துக்கோங்க. இப்போ பேரிச்சம்பழத்தை வந்து அதுக்குள்ளே இருக்க விதைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஸ்வீட்டுக்கு வந்து இந்த பேரிச்சம்பழம் தான் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த கோப்ரா கூடயே வெள்ளை எள்ளு அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த பேரிச்சம்பழத்தில் உள்ள விதைகள்லாம் எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஆறு ஏழு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். அந்த கோப்ரா எள்ளையும் தனியாக அதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இந்த பேரிச்சம்பழத்தை பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இந்த பேரிச்சம்பழத்தையும் அதில் போட்டு நெய்யில் வதக்கிக்கலாம். நெய்யில் வதக்குனதுக்கப்புறமா இதையும் அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ சூடோட கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. இது உங்களுக்கு பார்க்கும்போது எண்ணெய் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். மறுநாள் பார்க்கும்போது ட்ரையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த ஹெல்த்தியான ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு இந்த தீபாவளிக்கு உங்களோட வீட்லையும் நீங்கள் செய்கிற ஸ்வீட் அண்ட் பலகாரத்தோட காரத்தோட இந்த ஒரு ஹெல்த்தியான லட்டையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சிருந்த லட்டு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.